வணக்கம் நண்பர்களே, நீங்கள் ஒரு ப்ரொஃபஷனல் வீடியோ எடிட்டராக வேண்டுமா? ஒரு வீடியோவை எப்படி நல்ல முறையில் உருவாக்குவது என தெரியவில்லையா? வாங்க, நமது வீடியோவில் விரிவாக காண்போம். ஒரு வீடியோவிற்கு எப்படி வாய்ஸ் கொடுப்பது, அனிமேஷன் செய்வது என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஒரு நல்ல வீடியோ எடிட்டிங் செய்வது எப்படி, அவற்றை பதிவிறக்கம் செய்வது எப்படி என நம்ம வீடியோவில் முழுமையாக காண்போம். அதற்காக பிரத்யேகமாக பல வீடியோ எடிட்டர்கள் உள்ளன. அதில் இன்று நாம் நம்ம வீடியோவில் இன்ஷாட் வீடியோ எடிட்டிங் ஆப்பை எப்படி பயன்படுத்துவது என்பதை முழுமையாக பார்க்கலாம். இந்த ஆப்பை வைத்து நம்மால் எளிமையாக YouTube video, Instagram reel, status, short films எல்லாம் எடிட் பண்ணலாம். வீடியோவை முழுமையாக ஸ்கிப் செய்யாமல் பாருங்கள். அதற்கு முன் நாம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இப்பொழுது நாம் ஒவ்வொரு ஸ்டெப்பாக இன்சாட் ஆப்பை எப்படி பயன்படுத்துவது என பார்ப்போம். ஸ்டெப் ஒன், முதலில் பிளே ஸ்டோரில் சென்று இன்சாட் ஆப்பை டவுன்லோட் செய்து கொள்ளுங்கள். பின்பு இன்சாட் ஆப்பை ஓபன் செய்யுங்கள். இன்சாட் ஆப்பை ஓபன் செய்தவுடன் ஹோம் ஸ்கிரீன் இவ்வாறுதான் காண்பிக்கும். வீடியோ, போட்டோ, கொல்லாஜ் என்கிற மூன்று வகையான தலைப்புகள் இருக்கும். இதில் நீங்கள் வீடியோ எடிட் செய்ய உள்ளீர்கள் என்றால் வீடியோ என்பதை கிளிக் செய்ய வேண்டும். வீடியோவை கிளிக் செய்தவுடன் உங்களுடைய கேலரிக்குள் செல்லும். இப்பொழுது நீங்கள் எந்த வீடியோவை எடிட் செய்ய விரும்புகிறீர்களோ அந்த வீடியோவை தேர்வு செய்து கீழே உள்ள டிக் ஆப்ஷனை அழுத்தவும். இப்பொழுது நீங்கள் தேர்வு செய்துள்ள வீடியோ எடிட்டிங் வேலைகளுக்கு தயாராக இன்ஷாட் ஆப்பிற்கு வந்துவிட்டது. உங்கள் வீடியோ லாங் வீடியோவா இல்லை ஷார்ட்ஸ் வீடியோவா? லாங் வீடியோ மற்றும் ஷார்ட்ஸ் வீடியோவுக்கு தகுந்தது போல் இப்போது நீங்கள் வீடியோவின் ரேஷியோ என்ன என்பதை தேர்வு செய்ய வேண்டும். மேலே உள்ள டூல் செக்ஷனில் உள்ள கேன்வா என்பதை தேர்ந்தெடுத்து நீங்கள் உருவாக்க உள்ள வீடியோவின் அளவை மாற்றலாம். நீண்ட நேர வீடியோவிற்கு பதினாறு is to ஒன்பது என்ற அளவையும் ஷார்ட்ஸ் வீடியோவிற்கு ஒன்பது is to பதினாறு என்ற அளவையும் தேர்ந்தெடுக்கவும். Step two, water mark remove செய்வது எப்படி? இப்பொழுது நீங்கள் எடிட் செய்ய தயாராக உள்ள வீடியோவிற்கு கீழே இன்ஷாட் அப்ளிகேஷனின் வாட்டர் மார்க் காண்பிக்கும். நீங்கள் பெய்டு யூசர் என்றால் உங்களுக்கு வாட்டர் மார்க் காண்பிக்காது. நீங்கள் இலவச பயனாளர் என்றால் வாட்டர் மார்க்கின் மூலையில் உள்ள இன்டை டச் செய்தால் ஒரு நிமிட விளம்பரம் காண்பிக்கும். இந்த ஒரு நிமிட விளம்பரத்தை நீங்கள் பார்ப்பதன் மூலம் வாட்டர் மார்க் ரிமூவ் செய்யப்பட்டு வாட்டர் மார்க் இல்லாத வீடியோவை நீங்கள் பதிவேற்றம் செய்யலாம். ஸ்டெப் த்ரீ, Text, அதாவது எழுத்துக்கள் சேர்ப்பது எப்படி என்பதை பார்ப்போம். நீங்கள் எடிட் செய்ய வைத்துள்ள வீடியோவின் மேலே இன்ஷாட் அப்ளிகேஷனின் எடிட்டிங் டூல் செக்ஷன் இருக்கும். இதில் நீங்கள் டி என்கிற டூலை தேர்வு செய்வதன் மூலம் உங்கள் வீடியோவுக்கான டெக்ஸ்டை நீங்கள் உருவாக்கலாம். இப்பொழுது நான் வீடியோவில் எப்படி டெக்ஸ்டை சேர்ப்பது என காண்பிக்கிறேன். இதில் நீங்கள் உங்கள் எழுத்துக்களின் வடிவம், கலர் மற்றும் பேக்ரவுண்ட் கலர் என அனைத்தையும் மாற்றியமைத்து ஒரு அழகான டெக்ஸ்டை உருவாக்கி உங்கள் டெக்ஸ்டின் தரத்தை மேம்படுத்தலாம். ஸ்டெப் ஃபோர், உங்கள் வீடியோவிற்கு ஆடியோ சேர்ப்பது எப்படி என்பதை பார்க்கலாம். உங்கள் வீடியோவின் மேலே உள்ள ஆடியோ என்கிற டூலை தேர்வு செய்யவும். இப்பொழுது music, record, effects, A I speech என நான்கு விதமான ஆப்ஷன்கள் காண்பிக்கும். இதில் நீங்கள் வீடியோவிற்கு நேரடியாக வாய்ஸ் கொடுக்க விரும்பினால் ரெக்கார்ட் ஆப்ஷனை தேர்வு செய்து நேரடியாக உங்கள் வீடியோவிற்கு ஆடியோ கொடுக்கலாம்.
அல்லது உங்கள் கேலரியில் உள்ள மியூசிக்கை சேர்க்க விரும்பினால் மியூசிக் ஆப்ஷனை தேர்வு செய்யவும். இப்பொழுது உங்கள் மியூசிக் லைப்ரரிக்கு செல்லும். இதில் நீங்கள் எந்த மியூசிக் சேர்க்க விரும்புகிறீர்களோ அந்த மியூசிக்கை தேர்வு செய்யவும். இதில் ஆடியோ பிரிவ்யூ வசதி உள்ளது. ஆடியோ பிரிவ்யூ செய்து பார்த்த பின்பு அருகிலுள்ள யூஸ் ஆப்ஷனை தேர்வு செய்து உங்கள் ஆடியோவை சேர்த்துக் கொள்ளலாம். இப்பொழுது பிளே பட்டனை அழுத்தினால் நீங்கள் தேர்வு செய்துள்ள வீடியோவிற்கு மேலே நீங்கள் இப்பொழுது பயன்படுத்திய மியூசிக் சேர்ந்து ஒரு அழகான வீடியோ உருவாகும். இப்பொழுது நீங்கள் ஏற்கனவே பதிவு செய்த வீடியோவில் ஆடியோ இருந்தால் நீங்கள் தற்போது பதிவிறக்கம் செய்த ஆடியோவுடன் சேர்ந்து இரண்டு ஆடியோவும் பிளே ஆகும். எனவே அதற்கு முன்பாக நீங்கள் ஏற்கனவே பதிவிறக்கம் செய்த வீடியோவில் ஆடியோ இருந்தால் அதை நீக்க வேண்டியது அவசியம். அதற்கு மேலே உள்ள வால்யூம் ஆப்ஷனை தேர்ந்தெடுக்கவும். இதில் எக்ஸ்ட்ராக்ட் ஆடியோ என காண்பிக்கும். இந்த எக்ஸ்ட்ராக்ட் ஆடியோவை தேர்வு செய்வதன் மூலம் உங்கள் பழைய வீடியோவின் ஆடியோவை மட்டும் தனியாக பிரித்தெடுக்க முடியும். இப்பொழுது இந்த ஆடியோ உங்களுக்கு தேவையெனில் நீங்கள் இதை பயன்படுத்தலாம். இல்லையெனில் டெலீட் பட்டனை தேர்வு செய்து அந்த ஆடியோவை மட்டும் நீக்க முடியும். இப்பொழுது உங்கள் வீடியோவும் இப்பொழுது நீங்கள் பதிவிறக்கம் செய்த ஆடியோவும் மட்டுமே திரையில் காண்பிக்கும். அடுத்ததாக உள்ள எஃபெக்ட்ஸ் ஆப்ஷன் என்ன என்பதை பார்ப்போம். இந்த எஃபெக்ட்ஸ் ஆப்ஷனை தேர்வு செய்வதன் மூலம் அதில் உள்ள பயன்பாடுகளை பயன்படுத்தி உங்கள் ஆடியோவை ரோபோட் போன்றோ குழந்தை பேசுவது போன்றோ பல வகையான ஆப்ஷன்களில் பயன்படுத்த முடியும். ஏஐ ஸ்பீச் இந்த ஆப்ஷனை தேர்வு செய்வதன் மூலம் உங்கள் ஆடியோவை ஏஐ ஆடியோ போன்று மாற்ற முடியும். ஆனால் அதை இங்கிலீஷில் மட்டுமே பயன்படுத்த முடியும். பொதுவாக நாம் இந்த ஆடியோ எடிட்டிங் ஆப்ஸில் பெரும்பாலும் பயன்படுத்த உள்ளது மியூசிக் செக்ஷன் மற்றும் வால்யூம் ஆப்ஷனில் உள்ள ஆடியோ எக்ஸ்ட்ராக்ஷன் ஆகியவைதான். இந்த இரண்டு ஆப்ஷன் மட்டும்தான் வீடியோவை சேர்ப்பதற்கும் பழைய வீடியோவில் உள்ள ஆடியோவை நீக்குவதற்கும் பெரும்பாலும் பயன்படுத்தப்படுகிறது. இந்த இரண்டு ஆப்ஷனை மட்டுமே பயன்படுத்தி எளிமையாக ஒரு அழகான ஆடியோ நாம் உருவாக்க முடியும். ஸ்டெப் ஃபைவ், நீங்கள் ஏற்கனவே பதிவிறக்கம் செய்துள்ள வீடியோவின் மேலே புதிய புகைப்படம் அல்லது வீடியோ சேர்ப்பது எப்படி என பார்ப்போம். மேலே உள்ள டூல்ஸ் செக்ஷனில் பிஐபி என்பதை தேர்வு செய்யவும். பிஐபி என்பது பிக்சர் இன் பிக்சர் என்பதன் சுருக்கமாகும். அதாவது ஒரு புகைப்படத்தின் மேலே மற்றொரு புகைப்படம் என்பதை குறிக்குமாகும். இந்த பிஐபி ஆப்ஷனை தேர்வு செய்தால் நேரடியாக உங்களுடைய கேலரிக்கு செல்லும். இப்பொழுது நீங்கள் தயார் செய்து வைத்துள்ள வீடியோவின் மேல் வைக்க விரும்பும் புகைப்படத்தையோ அல்லது வீடியோவையோ தேர்வு செய்து கீழே உள்ள டிக் ஆப்ஷனை அழுத்துவதன் மூலம் நீங்கள் தேர்வு செய்த புகைப்படம் அல்லது வீடியோ ஏற்கனவே பதிவு செய்து வைத்துள்ள வீடியோவின் மேல்புறம் காண்பிக்கும். இந்த புகைப்படத்தை அழுத்தி இழுப்பதன் மூலம் புகைப்படத்தின் அளவு மற்றும் எந்த இடத்தில் வைக்க வேண்டும் என்பதை முடிவு செய்ய முடியும். புகைப்படமாக இருந்தால் கட் அவுட் என்ற ஆப்ஷனை கொடுப்பதன் மூலம் நீங்கள் தேர்வு செய்த புகைப்படத்தின் பின்புலத்தை நீக்க முடியும். இப்பொழுது நாம் ஒரு வீடியோவை பதிவிறக்கம் செய்து அதில் எப்படி டெக்ஸ்டை சேர்ப்பது, ஆடியோ சேர்ப்பது, ஆடியோ பிரிப்பது, புகைப்படம் மற்றும் வீடியோ சேர்ப்பது என்பது வரை தெரிந்து கொண்டோம். ஆடியோ, வீடியோ, புகைப்படத்தின் தரம் மற்றும் டிசைன் ஆகியவற்றை அழகாக மாற்றியமைக்க பல்வேறு வசதிகளை இன்ஷாட் உங்களுக்கு வழங்கியுள்ளது.
Split, mask, filter, delete, animation, crop, blend, speed, replace, duplicate என பல ஆப்ஷன்கள் உங்கள் வீடியோவை மெருகூட்ட உதவுகிறது. இப்போது இவை ஒவ்வொன்றின் பயன்பாடுகள் பற்றி பார்ப்போம். முதலில் ஸ்பிளிட் ஆப்ஷன். இது உங்கள் வீடியோவை பல பகுதிகளாக பிரிப்பதற்கு பயன்படுகிறது. எந்த இடத்தில் உங்கள் வீடியோவை பிரிக்க வேண்டுமோ அந்த இடத்தில் வைத்து ஸ்பிளிட் ஆப்ஷனை கொடுத்தால் அந்த வீடியோ பிரிக்கப்படும். இது ஒரு வீடியோவின் தேவையில்லாத பகுதிகளை நீக்குவதற்கு பயன்படும். அடுத்ததாக டெலீட் ஆப்ஷன். ஒரு வீடியோவின் தேவையில்லாத பகுதிகளை தேர்ந்தெடுத்து அவற்றை நீக்க பயன்படுகிறது. ஸ்பீட் ஆப்ஷன். இது ஒரு வீடியோவின் வேகத்தை கூட்டவோ குறைக்கவோ பயன்படுகிறது. இதன் மூலம் slow motion video, speed video போன்றவற்றை உருவாக்க முடியும். மாஸ்க் ஆப்ஷன். இந்த ஆப்ஷனை பயன்படுத்தி வீடியோவின் ஒரு குறிப்பிட்ட பகுதியை மட்டும் வட்ட வடிவிலோ அல்லது சதுர, செவ்வக மற்றும் இதர வடிவிலோ தனித்துவமாக காண்பிக்க முடியும். டூப்ளிகேட் ஆப்ஷன். டூப்ளிகேட் ஆப்ஷனை பயன்படுத்தி உங்கள் ஒரிஜினல் வீடியோவின் பிரதியை உருவாக்க முடியும். கிராப் ஆப்ஷன். கிராப் ஆப்ஷனை பயன்படுத்தி உங்கள் புகைப்படம் அல்லது வீடியோவின் அளவை மாற்றி அமைக்க முடியும். ரீப்ளேஸ். இந்த ஆப்ஷனை பயன்படுத்தி நீங்கள் ஏற்கனவே பதிவிட்டுள்ள வீடியோவிற்கு பதிலாக மாற்று வீடியோவை அதே இடத்தில் பதிவிட முடியும். stickers. stickers ஆப்ஷனை தேர்வு செய்ததன் மூலம் அழகான stickers மற்றும் ஈமோஜிஸ், கிஃப்ட்ஸ் போன்றவற்றை சேர்க்கலாம். இப்போது நாம் இதுபோன்ற இன்ஷாட்டின் அனைத்து விதமான ஆப்ஷன்களையும் பயன்படுத்தி ஒரு முழுமையான அழகான வீடியோ தயார் செய்து வைத்துள்ளோம். இறுதியாக இந்த வீடியோவை எப்படி டவுன்லோட் செய்வது என்பது பற்றி பார்ப்போம். வீடியோவின் மேலே உள்ள Export ஆப்ஷனை தேர்ந்தெடுக்கவும். இப்போது நீங்கள் தயார் செய்து வைத்துள்ள வீடியோவின் தரம் எந்த அளவில் வேண்டும் என்பதை தேர்ந்தெடுக்க வேண்டும். எழுநூற்றி இருபது பி, ஆயிரத்தி எண்பது பி, ஃபோர் கே வரை Export செய்யலாம். இதில் எந்த அளவு உங்களுக்கு வேண்டுமோ அந்த அளவை தேர்ந்தெடுத்து உங்கள் வீடியோவை டவுன்லோட் செய்யலாம். டவுன்லோட் செய்த வீடியோவை நேரடியாக யூடியூப் சேனலிலோ அல்லது ஃபேஸ்புக்கிலோ வாட்ஸ்அப்பிலோ பகிரலாம். இப்போது நாம் இன்ஷாட் ஆப்பை வைத்து வீடியோ எடிட்டிங் செய்வது எப்படி என்று ஆரம்பம் முதல் இறுதி வரை ஸ்டெப் பை ஸ்டெப் பார்த்துள்ளோம். பயிற்சி செய்தால் ஐந்து நிமிடத்திலவே ஒரு அட்டகாசமான வீடியோ உருவாக்கலாம். இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சென்று உங்கள் மேலான கருத்துக்களை டைப் செய்யுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. இது போன்ற வீடியோவுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை பின்தொடருங்க.